வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு வகையான துவையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வேப்பம்பூ துவையல், ரெண்டாவது பூண்டு துவையல், மூணாவது பாசி பயிறு துவையல். இது மூணுமே இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது மூணுமே ரொம்ப ஆரோக்கியமாகவும் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். பேன் சூடானதும் ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் வந்து நாலு தான் எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா வறுபட்டுருச்சு. வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சம் இருக்குது. அந்த எண்ணெயிலே ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா செவக்கிற அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதோட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மொறு மொறுன்னு வறுத்துக்கலாம். இது கூடவே சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இதில் கால் கப் அளவுக்கு வேப்பம்பூ காய வச்சது வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கும். காஞ்ச வேப்பம்பூ கேட்டிங்கன்னா கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ வந்து கேஸ் அமர்த்திடலாம். அந்த சூட்லேயே வந்து வேப்பம்பூ வதங்கிடும். ஏற்கனவே அது ட்ரையாக காய வச்சு தான் வச்சுருக்கிறதுனால சீக்கிரமாகவே அது வந்து வறுபட்டுரும். அதனால் அந்த பேன் சூட்லேயே வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா அந்த சூட்லேயே பரட்டி விட்டுக்கலாம். கேஸ் அமர்த்திட்டேன். அமர்த்திட்டு தான் இது ரெண்டையும் சேர்த்துருக்கேன் நான். இப்போ நல்லா வறு வறுபட்டுருச்சு. இப்போ இந்த மிளகாயும் சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கம்மியாக தான் பிடிக்கும் துவையலுக்குலாம், அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா நைஸ் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா வேப்பம்பூ துவையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ஸோ இது வந்து நம்ம வேப்பம்பூ யூஸ் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி நர நரன்னு தான் இருக்கும். வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நீங்கள் வந்து நீங்கள் சாதத்தில் போட்டு பிரட்டி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்லாம். கசப்பு இருக்கத்தான் செய்யும். நார்மலாக சாப்பிட்றவங்க கசப்பாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இல்லை டயபெட்டிக்காக இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த வெல்லம் தேவையில்லை. இப்போ நமக்கு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது இந்த மாதிரி வேப்பம்பூ வச்சு துவையல் செஞ்சு சாப்பிடுங்க. வயிற்றில் உள்ள பூச்சி இந்த மாதிரி இதுக்கெலாம் அது நல்ல ரிலீஃபாக இருக்கும். வயிற்று வலி, சின்ன பிள்ளைகளுக்குலாம் வயிற்று வலி வரும்போது இது மாதிரி செஞ்சு கொடுங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சூடானதும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். இது நல்லா சிவந்து வர அளவுக்கு வதக்கிக்கலாம். நல்லா சிவக்க ஆரம்பிக்குது. மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு கப் அளவு கூட எடுத்துக்கலாம். பூண்டு நல்லா வதங்கிட்டு இருக்கு. அரை கப் அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கப் அளவு கூட எடுத்துக்கோங்க. என்கிட்ட இப்போதைக்கு இவ்வளோ தான் இருக்குது, அதனால சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே பத்து வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து குட்டியாக தான் இருக்குது, அதனால நான் பத்து எடுத்திருக்கேன். பெரிய ப வரமிளகாய் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு நாலு இல்லை அஞ்சு எடுத்துக்கோங்க, கரெக்டாக வரும். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா கால் டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், வெந்தயம் கால் டேபிள் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. தனியா அதாவது கொத்தமல்லி விதை ரெண்டு டேபிள் ஸ்பூன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம், அரை டேபிள் ஸ்பூன் அளவு. இப்போ இதில் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. பூண்டெல்லாம் பாருங்கள், நல்லா அப்படியே சிவந்து வரணும். இந்த அளவுக்கு அப்படியே ப்ரௌன் கலரில் வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு பச்சை வாசனை வந்து போகாது. இப்போ வந்து அமர்த்திடலாம். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இது ஆறுனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் அரைச்சிக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது, தண்ணி ஊற்றாமல் கெட்டியாகவே அரைச்சிக்கோங்க. அப்படி உங்களுக்கு அரைக்கிறதுக்கு தண்ணி தேவைப்படுற மாதிரி இருந்துச்சுன்னா நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் கட்டி பெருங்காயம் வச்சுருந்தீங்கன்னா பூண்டு வதக்கும் போதே கட்டி பெருங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. இது வந்து தூளுங்கிறதுனால நான் இப்போ சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா துவையல் அரைச்சிட்டு வந்தாச்சு. அம்மியில் அரைச்சிங்கன்னா நல்லா சூப்பராக நைஸாக அரைக்க வரும். நான் வந்து மிக்சியில் போட்டதுனால எனக்கு இந்த அளவு தான் அரைக்க வந்துச்சு. இது வந்து அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டியும் சாப்பிட்லாம், தொட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்திங்கன்னா உங்களுக்கு கலர் வந்து நல்லா அப்படியே சிவப்பு கலரில் வரும். நம்ம கருவேப்பிலையெல்லாம் போட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்ததுனால கலர் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ நமக்கு அருமையான பூண்டு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இட்லி, தோசை, சப்பாத்தி சூப்பராக இருக்கும் எல்லாத்துக்குமே. சாதத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி பசஞ்சு சாப்பிட்டிங்கனாலும் நல்லா அட்டகாசமாக இருக்கும். பசியின்மை, ஜீரண சக்தி, பித்தம் எல்லாத்துக்குமே இந்த துவையல் வந்து சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிரை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா சிவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பச்சை பயிறு நல்லா அப்படியே கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இது வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
இப்போ அதே கடாயில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் பச்சை மிளகா ஒரு மூணு பச்சை மிளகா எடுத்திருக்கேன். காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படியே சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வெடிக்கும். உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அந்த கலர் வந்து மாறணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். நீங்கள் வரமிளகா சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இப்போ இது கூடவே ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு மூணு பல் பூண்டு, இது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி. ரெண்டு ஃப்ளேவரும் பிடிக்கும்னா சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் வெறும் பூண்டு மட்டுமே சேர்க்குறனாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே சின்னதாக புளி, ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கலர் மாறணும், அப்போ தான் உங்களுக்கு வந்து பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டுருச்சு. கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கூட கால் டீஸ்பூன் பெருங்காயம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சூட்டுலேயே போட்டு எல்லாத்தையும் பிரட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்ததையும் இப்போ அது ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு இதை போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் நல்லா பொடியானதுக்கப்புறம் இதையும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பச்சை பயிர் துவையல் ரெடி ஆயிடுச்சு. அம்மியில் வச்சு அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சிக்கணும். இதுவும் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். ஸோ உடம்புக்கு முடியாமல் இருக்கையில் இந்த மாதிரி துவையல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். காரம் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காரம் சேர்த்துக்கலாம். அருமையாக இருக்கும். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.